ஹாய், இந்த கிராமம் வந்து ரொம்ப அஹ், ஒரு இயற்கை சூழலோடு சேர்ந்த ஒரு கிராமங்க, வளமையான கிராமம். இந்த மக்கள்லாம் எவ்வளோ அழகாக இயற்கையோடு வாழ்ந்து அனுபவிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து ஒரு நீரோடை. இப்போ தற்பொழுது வந்திருக்க மழையில் இந்தியாவில் ஒரு வில்லேஜில் ஒரு நீரோடை உருவாகி இருக்குங்க. யூஸ்வலாக மழைக்காலங்களில் இந்த மாதிரி நீர் அஹ், போகிறது வழக்கம். வாய்க்காலாக அது மாதிரி பல இடங்களுக்கு அந்த தண்ணி போகும். அதை விவசாயத்துக்கும் பயன்படுத்திப்பாங்க சில நேரங்களில். இவங்க பார்த்தீங்கன்னா ஃபிஷ் நெட்டு வச்சு ஃபிஷ் பிடிக்கிறாங்க. நெட்டு வச்சு வலை வச்சு மீன் பிடிக்கிறாங்க. கிராமத்தில் இது ஒரு வழக்கங்க. அஹ் இந்த மாதிரி தண்ணீர் ஓடைகளில் அஹ், மீன்களை பிடித்து உணவாக சாப்பிடுதல். அவங்க வந்து அதை ஒரு ப்ரீஷியஸ் ஃபுட்டாக கருதுவாங்க. டேஸ்டி ஃபுட்டாக அவங்க நினைப்பாங்க. மிகவும் ருசியான உணவாக நினைப்பாங்க. அது அது ஒரு சீசனில் தாங்க இந்த குட்டி குட்டி மீன்லாம் வரும். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அரிதான ஒரு உணவாக கருதி அதை வந்து சமைப்பாங்க. நாலஞ்சு பேர் பிடிப்பாங்க. அந்த நாலஞ்சு பேர் பிடித்ததையும் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்க ஷேர் பண்ணி. இங்கே பாருங்கள், பாவம் இவங்களுக்கு மீனே வரல, கொஞ்சம் கூட வரல, ஒரே ஒரு நண்டு தான் இருக்குது அதில் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அடுத்த வீடியோவை பாருங்கள், இதனுடைய வண்டர்ஃபுல் ரிசல்ட்டு இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. We should maintain good environment.